நேற்று ஒரு மருத்துவ மாணவர் உயிரிழந்திருக்கிறாரு இந்த நீட் தேர்வுனால. அது பரபரப்பா எல்லா சமூக ஊடகங்கள், தொலைக்காட்சி, பத்திரிகை எல்லாத்துலயும் ரொம்ப பரபரப்பா பேசுறாங்க. ஏன் ஒவ்வொரு உயிரிழப்புக்கு பின்னாடி இப்படி ஒரு பரபரப்பு நடக்குதுன்றதுதான் ரொம்ப வேதனையான ஒரு விஷயம் நடக்குது. என்ன சுதந்திரம் நடக்குது இங்க சொல்லுங்க? என்ன சுதந்திரம் இருக்குது எங்களுக்கு?
நீங்க இவ்வளோ கோவப்படுறீங்க, இது தமிழக முதல்வருக்கு தெரியாதா?
தமிழக முதல்வர் யாருமே தெரியாதுங்க. பிரதமர் ஆகட்டும் முதல்வர் ஆகட்டும், இங்க வந்து ஜனநாயகமும் கிடையாது, சுதந்திரமும் கிடையாதுங்க. இது போலியான ஒரு சுதந்திரம். அங்கங்க கொடி ஏற்றி முட்டாய் கொடுத்துறதோட சுதந்திரம் வந்துருச்சுன்னு அர்த்தமா? மக்கள் நினைக்கிறது இங்க நடக்குதா? மக்களுக்கான ஆட்சி இங்க நடக்குதா? எந்த மக்களையா சொல்ல சொல்லுங்க. மக்களை மறக்கடிக்கப்படுறாங்க, மறுக்கப்படுறாங்க. எங்க சுதந்திரம் இருக்குது? அடித்தட்டு மக்கள் அடித்தட்டு மக்களாவே இருக்கிறான், மேல்தட்டு மக்கள் மேல்தட்டு மக்களுக்காகவே இருக்கிறான். கார்பரேட் முதலாளிகளுக்காக கூலி வேலை செய்யக்கூடியதாங்க இந்த ஆட்சியாளர்கள். அப்புறம் என்னங்க சுதந்திரம் இதுல? அன்னைக்கு ஆங்கிலேயர் அவனுக்கான பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக நம்மள ஆட்சி செஞ்சான். இன்னைக்கு கார்பரேட் முதலாளிகள் சம்பாதிக்கிறதுக்காக இவங்க ஆட்சி செய்யறாங்க. அவ்வளவுதாங்க இங்க நடக்குது. இன்னைக்கு எல்லா மக்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வா நிற்கிறவர் சீமான் அவர்கள் தாங்க. அவர் வரணுங்க. அவர் இன்னைக்கு வந்து தன்னெழுச்சியா மக்களை உருவாக்கிக்கிட்டு இருக்காரு. மக்களுக்கு அரசியல் விழிப்புணர்வு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அவர் என்னைக்கும் வாக்கு கேட்டு பிச்சை எடுக்கலைங்க யாருக்கும்.
வந்து திமுக சொல்லிச்சு கண்டிப்பா நீட்டை நாங்கள் ரத்து பண்றோம்னு சொல்லிட்டு, அவங்களால அது முடியாதா? முடியும்ல, கொஞ்சம் டைம் கொடுங்க.
அவங்க செய்ய மாட்டாங்க. இல்லைங்க, செய்ய மாட்டாங்கங்க. இந்த இந்த காலேஜை நடத்துறதே யாருங்க? இன்னைக்கு மெடிக்கல் காலேஜ் வச்சுக்கிறோம்ல, நீங்களும் நானும் வச்சிருக்கிறோம். இந்த அரசியல்வாதி தான் நடத்துறான். நேற்று ஒரு மருத்துவ மாணவர் உயிரிழந்திருக்கிறாரு இந்த நீட் தேர்வுனால. அது பரபரப்பாக எல்லா சமூக ஊடகங்கள், தொலைக்காட்சி, பத்திரிகை எல்லாத்துலேயும் ரொம்ப பரபரப்பாக பேசுகிறாங்க. ஏன் ஒவ்வொரு உயிரிழப்புக்கு பின்னாடி இப்படி ஒரு பரபரப்பு நடக்குதுன்றது தான் ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். இந்த பரபரப்புக்கு ஒரு உயிரிழப்பு தேவைப்படுதா? இந்த மாதிரி ஒரு இது வேண்டான்னு சொல்லி எவ்வளவோ போராடிட்டோம். அந்த போராட்டம் வந்து நீடிக்கிறது கிடையாது. ஒவ்வொரு முறை இந்த மாதிரி ஒரு உயிரிழப்பு ஏற்பட்ட பிறகுதான் ஒரு போராட்டம், உடனே ஒரு அதுக்கு ஆர்ப்பாட்டம், அதுக்கு கண்டனம், அதுக்கு வந்து ஒவ்வொரு எதிர்ப்பு தெரிவிக்கிறது, இப்படி தொடர்ந்து ஒரு 10 நாள் இப்படியே கூச்சி அங்கே மூலைக்கு மூலை நின்று கத்திட்டு அவங்க போயிடுவாங்க. மறுபடியும் ஒரு உயிரிழப்பு. அன்னைக்கு அந்த பையன், அந்த மாணவர் வந்து மருத்துவ மாணவர் நீட்டில் செலக்ட் ஆகிட்டேன்னு சொல்லி அவர் பேசினார்ல, அவர் சொன்ன அந்த வாக்கியத்தை எல்லாருமே புரிஞ்சுக்கணும். அவர் என்ன சொன்னார்னா, இதுக்கு முன்னாடி நீட்டு தேர்வுனால எத்தனையோ மாணவர்கள் இறந்துருக்கிறாங்க, அதெல்லாம் எனக்கு வந்து எங்கேயோ நடந்த மாதிரி இருந்தனால எனக்கு பெருசாக ஒரு பாதிப்பை ஏற்படுத்தலை. ஆனால் என் கூட இருக்கிற ஒருத்தன் இறந்துட்டான்றப்ப தான் அது எனக்கு இந்த மன வலியையும் அதோட பாதிப்பையும் என்னால் முழுசாக உணர முடியுதுன்னு சொன்னாங்கல்ல. இதுதாங்க இது இந்த உணர்வு இருக்குல்ல, ஆனால் நம்ம கிட்ட இருந்தவன், நம்ம கூட இருந்தவன் ஒருத்தன் இழந்த பிறகு வர உணர்வு இருக்குல்ல, அது யாராக இருந்தாலும் நம்ம உணரணும். இது வந்து இது இந்த நிகழ்வுக்குன்னு இல்லை, ஒவ்வொரு நிகழ்வுக்கும். ஒரு விவசாயி கஷ்டப்படும் போது எவனோ ஒருத்தன் கஷ்டப்படுறான், எவனோட நிலத்தையே எவனோ எடுத்துகிட்டு போகிறான், எவனோட நிலத்தையே எவனோ ஆக்கிரமிக்கிறான், இல்லை எவனோட தொழிலும் அழிஞ்சு போகுது, எவனோட வாழ்வாதாரமாக அழிஞ்சு போகுது, நமக்கு என்ன, நம்ம நல்லா இருக்கிறோமே, இந்த சுயநலம்தான் வந்து எந்த ஒரு போராட்டத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்காமல் போயிடுது. இது எப்போ வந்து தெருவில் நடக்கிற ஒரு விபத்தாக இருக்கட்டும், அது நமக்கு நடந்த நம்ம குடும்பம், என்னைக்கு வந்து ஒரு விபத்து வந்து நம்ம குடும்பத்தில் நடந்தால் அது பெருசாக பாதிச்சிரும், அவங்க நடந்துச்சு இது நடந்துச்சுன்னு பேசுவோம். ஆனால் முன்னொருத்தனுக்கு நடந்தப்ப பார்த்து கடந்து போயிடுறோம். இது மாதிரி வழியை வந்து நம்ம உள்ளே வாங்கிட்டு அது வந்து அந்த ஒரு நிகழ்வுக்கு முற்றுப்புள்ளி வைக்காம இந்த ஆர்ப்பாட்டமோ எதிர்ப்புகளோ நிற்கக்கூடாது. எதுக்குங்க இந்த நுழைவுத் தேர்வெல்லாம்? அப்போ நான் பத்தாவது படித்து 11, 12 இப்படிலாம் படிச்சுட்டு வர்றதுக்கான படிநிலை, அந்த படிநிலை எதுக்கு வச்சிருக்கிறீங்க? சீமான் அவர்கள் சொல்கிறது மாதிரி தான். அப்போ நேராக நீ நீட்டே நடத்திட்டு போயிடேன், எதுக்கு நான் வந்து 10, 12 வருஷம் படிச்சுட்டு மறுபடியும் அங்கே வந்து எழுதணும்? எதுக்கு? உங்ககிட்ட ஒரு நிரந்தர கல்விக் கொள்கை கிடையாது, ஒரு தரமான கல்விக் கொள்கை கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது வச்சுக்கிறீங்க, வச்சுட்டு கடைசியில் இதெல்லாம் நாங்கள் பகுப்பாய்வு செய்கிறதுக்கு தான் இந்த தேர்வை பயன்படுத்துகிறோம்னு சொல்கிறீங்க. இது எந்த வகையில் நியாயம்? இது எல்லாருக்குமான தேர்வாக இருக்குதா? பணம் படைச்சவன் மட்டும்தான் எழுதி தேர்வு செஞ்சு அந்த இடத்த போய் அடைய முடிய மாதிரி இருக்குது. அப்போ பணம் படைக்காதவன்லாம் இங்கே இந்த நாட்டில் வாழக்கூடாதா? அவங்களெல்லாம் தகுதி படைக்காத மக்களா? என்னங்க இது? சுதந்திரம் வாங்கிட்டோம், சுதந்திரம் வெக்கமாக இருக்குதுங்க. இந்த சுதந்திரம் எங்களுக்கு வேணாங்க. இந்த ஜனநாயக குடியரசு வேணாம், சுதந்திரம் வேணாம், எதுவுமே வேணாங்க. அன்னைக்கு அடுத்த நாட்டிலேருந்து வந்து எங்களை ஆட்சி செஞ்சுட்டு போனான், இன்னைக்கு என் நாட்டில் இருக்கிறவனுங்களே எங்களை ஆட்சி செய்கிறானுங்க. அவ்வளோதான், எந்த வித மாற்றமும் இல்லைங்க. என்னங்க ஜனநாயகம் நடக்குது? என்ன சுதந்திரம் நடக்குது இங்கே சொல்லுங்க? என்ன சுதந்திரம் இருக்குது எங்களுக்கு?
நீங்கள் இவ்வளோ கோவப்படுறீங்க, இது தமிழக முதல்வருக்கு தெரியாதா?
தமிழக முதல்வர் யாருமே தெரியாதுங்க. பிரதமர் ஆகட்டும் முதல்வர் ஆகட்டும், இங்கே வந்து ஜனநாயகமும் கிடையாது, சுதந்திரமும் கிடையாதுங்க. இது போலியான ஒரு சுதந்திரம். அங்கங்கே கொடி ஏற்றி முட்டாய் கொடுத்துறதோட சுதந்திரம் வந்துருச்சுன்னு அர்த்தமா? உண்மையை சொல்லுங்க. மக்கள் நினைக்கிறது இங்கே நடக்குதா? மக்களுக்கான ஆட்சி இங்கே நடக்குதா? எந்த மக்களையா சொல்ல சொல்லுங்க. மக்களை மறக்கடிக்கப்படுறாங்க, மறுக்கப்படுறாங்க. அவங்களுக்கு எந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்குறாங்க? ஊடகத்தில் சுதந்திரம் இருக்குதா? இல்லை ஊடக சுதந்திரமாக செயல்படுதா? அவனும் பணத்தை வாங்கிட்டு தான் செய்தியை வெளியிடுறான். காவல்துறை ஒழுங்காக செயல்படுதா? அவனும் பணத்தை வாங்கிட்டு செயல்படுறான். அப்போ இங்கே எங்கெங்க சுதந்திரம் இருக்குது? எங்கே சுதந்திரம் இருக்குது? அடித்தட்டு மக்கள் அடித்தட்டு மக்களாகவே இருக்கிறான், மேல்தட்டு மக்கள் மேல்தட்டு மக்களுக்காகவே இருக்கிறான். கார்பரேட் முதலாளிகளுக்காக கூலி வேலை செய்யக்கூடியதாங்க இந்த ஆட்சியாளர்கள். அப்புறம் என்னங்க சுதந்திரம் இதில்? அன்னைக்கு அன்னைக்கு ஆங்கிலேயர் அவனுக்கான பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக நம்மளை ஆட்சி செஞ்சான். இன்னைக்கு கார்பரேட் முதலாளிகள் சம்பாதிக்கிறதுக்காக இவங்க ஆட்சி செய்கிறாங்க. அவ்வளோதாங்க இங்கே நடக்குது. இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்காம இங்கே எதுவுமே மாற்றம் வராதுங்க.
இப்போ திமுக வந்து மக்களுக்கு எதுவுமே செய்யலைன்னு நீங்கள் சொல்கிறீங்களா?
எங்க திமுக இல்லைங்க, இது வரைக்கும் ஆண்ட ஆள போற எவனுமே செய்ய போறது இல்லைங்க. நம்மளை மாதிரி தமிழரா ஒன்றிணைஞ்சு மொழியால் ஒன்றிணைஞ்சு நமக்கான முதல்வர் வர வரைக்கும் இங்கே ஒழுங்கான ஆட்சி கிடைக்க போகிறதே கிடையாதுங்க.
இப்போ யார் வந்தால் அதுக்கு மாற்றம் வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இன்னைக்கு எல்லா மக்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வாக நிற்கிறவர் சீமான் அவர்கள் தாங்க. அவர் வரணுங்க. அவர் இன்னைக்கு வந்து தன்னெழுச்சியாக மக்களை உருவாக்கிக்கிட்டு இருக்காரு. மக்களுக்கு அரசியல் விழிப்புணர்வு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அவர் என்னைக்கும் வாக்கு கேட்டு பிச்சை எடுக்கலைங்க யாருக்கும். உண்மையான எது உண்மைன்றதை மக்களுக்கு புரிய வச்சுட்டு இருக்காரு. என்னடா அவர் பிச்சை எடுக்கணும்னு நினைச்சானா எங்கேயாவது போய் ஒட்டுண்ணி வேலை செஞ்சிருந்தாருன்னா அவர் இன்னைக்கு எங்கேயோ போயிருப்பாரு. செய்யலையே. ஏன் தொடர்ந்து இன்னைக்கு தான் தொண்டை கிளியை கத்தி மக்களுக்கு விழிப்புணர்வை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்காரு. இதுதான் உண்மை, இதுதான் நடக்குது, இதை நீங்கள் புரிஞ்சுக்கலன்னா நாளைக்கு நீங்கள் நடுத்தர நிற்பீங்கன்றதை மக்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்காரு. இதை என்னைக்கு மக்கள் உண்மையாக உள்வாங்கி தன்னெழுச்சி பெற்று வெளியே வந்து மொழியாலையும் இனத்தாலையும் ஒன்றிணைகிறாங்களோ அன்னைக்கு தாங்க முழுமையான சுதந்திரமும் ஜனநாயகமும் கிடைக்கும்.
ஒரு 2001 சட்டமன்ற 2021 சட்டமன்ற எலெக்ஷனில் வந்து திமுக சொல்லிச்சு கண்டிப்பாக நீட்டை நாங்கள் ரத்து பண்ணுறோம்னு சொல்கிறீங்க. அவங்களால அது முடியாதா? முடியும்ல.
அவங்க செய்ய மாட்டாங்க.
கொஞ்சம் டைம் கொடுங்க,
இல்லைங்க, செய்ய மாட்டாங்கங்க. இந்த காலேஜை நடத்துறதே யாருங்க? இன்னைக்கு மெடிக்கல் காலேஜ் வச்சுக்கிறோம்ல, நீங்களும் நானும் வச்சிருக்கிறோம். இந்த அரசியல்வாதி தான் நடத்துகிறான். யாருக்கு இன்னைக்கு தகுதி இருக்குது? இந்த மெடிக்கல் காலேஜ் நடத்துகிற தகுதி யார்கிட்ட இருக்குது? யார்கிட்ட அந்த பணம் பலம் இருக்குது? அது எல்லாமே இந்த அரசியல்வாதி கிட்ட தான் இருக்குது. அவங்ககிட்டயே ஆட்சியை கொடுத்துட்டு அவனே சட்டத்தை திருத்துன்னு சொன்னால் திருத்துவானா? எப்படி திருத்துவான்?
கொஞ்சம் டைம் கொடுக்கணும்ல, முதல்வருக்கும் டைம் கொடுக்கணும்ல. திமுக இப்போ தான் 2 வருஷமாக வந்திருக்கு ஆட்சிக்கு.
அவர் 50 வருஷமாக கிழிச்ச கிழி போதும், இனி கிழிக்க போகிறதும் போதும். அவங்க எதையும் கிழிக்க மாட்டானுங்க. அவனோட குடும்பத்தோட வங்கி கணக்கை உயர்த்திக்குவானுங்க. இல்லை வங்கியிலே போடாமல் அந்த பணத்தை பதுக்கி உழைக்கிறது எப்படின்னு பார்ப்பானுங்க. இல்லை எல்லாமே நடந்துருச்சா மத்தியில் இருக்கிறவனை எப்படி விலைக்கு வாங்குறதுன்னு பார்ப்பாங்க.
இதுக்கு லாஸ்ட்டாக என்ன தான் முடிவுன்னு நீங்கள் சொல்ல வரீங்க?
ஒரே முடிவு தாங்க, மக்களின் முதல்வன் சீமான் அவர் தாங்க.
நன்றி.
நன்றி.